நம்முடைய வைதிக மதத்தில் சுவாமிக்கு அப்படிப்பட்ட முக்கியமான மூர்த்தியாக இருப்பது அக்னி. அதனால்தான் அக்னி சாட்சியாக பண்ணுவது என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். வதுவரர்கள் மணமகள் மணமகன் செய்து கொள்ளும் ஆயுசுக்கால ஒப்பந்தம்தான் விவாகம். அதை அக்னி சாட்சியாகவே செய்கிறோம். ராமபிரானும் அக்னி சாட்சியும். தாம்பத்தியம்தான் இப்படி செய்வது வழக்கமாக இருந்தாலும் சக்கியம் என்ற நட்பும் அக்னி சாட்சியாக பண்ணிக்கொண்ட ஒரு அபூர்வமான சம்பவம் ராமாயணத்தில் வருகிறது. இன்றைக்கு ராமர் சாட்சியாக சொல்கிறேன் என்று சொல்கிற பல பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தெய்வ ராமரே மனுஷராக நடித்ததால் அக்னியை சாட்சி வைத்துக் கொண்டிருக்கிறார். சுக்ரீவ சக்கியம் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். சீதாபகரணத்துக்கு அப்புறம் ராம லக்ஷ்மணாள் அவளை தேடிக்கொண்டே கிஷ்கிந்தைக்கு வருகிறார்கள். அவர்களை ஹனுமார் சந்திக்கிறார். ராமர் ராஜ்யத்தை இழந்துவிட்டு காட்டுக்கு வந்திருக்கிறார் என்றால் ஹனுமாரின் எஜமானனான சுக்ரீவனும் அப்போது அதிகாரத்தை இழந்துவிட்டு கிஷ்கிந்தாபுரியில் இருந்து ரிஷ்யமுக பர்வதத்துக்கு வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான். இவர் மாதிரியே அவனும் பத்னியை பறிகொடுத்திருக்கிறான். இப்படி ஒரே மாதிரி கஷ்டத்துக்கு ஆளானவர்களுக்கு இடையே பரஸ்பரம் ரொம்பவும் சிம்பதி இருக்கும். அதை வைத்துக்கொண்டு இரண்டு பேரும் பரஸ்பர சகாயம் செய்து கொண்டு இவர் என் கஷ்டத்தை போக்குவது, பதிலுக்கு அவன் இவர் கஷ்டத்தை போக்குவது என்று பண்ணிக்கொள்ளலாமே என்று ஐடியா தோன்றுகிறது. சுக்ரீவனுடைய இரண்டு கஷ்டங்களுக்கும் காரணம் அவனுடைய அண்ணாவான வாலிதான். மகாவீரனான ராமர். மகாவீரர் என்றால் இப்போது ஜைன மத ஸ்தாபகரான வர்த்தமான மகாவீரரைத்தான் நினைப்பதாக இருக்கிறது. ஆதியிலே அந்த பேர் ராமச்சந்திரமூர்த்திக்கே இருந்திருக்கிறது. பவபூதி ராமச்சரித்திரத்தை தான் வால்மீகத்தில் இல்லாத ஒரு புது தினுசு கதையாக மகாவீரச் சரிதம் என்று நாடகமாக எழுதியிருக்கிறார். நான் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கும் வாலி சமாச்சாரமான கட்டத்துடன் அது அபூர்ணமாக இன்கம்ப்ளீட்டாக நின்று போயிருக்கிறது. சொச்சம் கதையை வடக்கே ஒருத்தரும் தெற்கே இன்னொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் பூர்த்தி செய்திருக்கிறார்கள். மகாவீர பெயர் ஹனுமாருக்கும் உண்டு. நாம் ஹனுமார் என்றும் தெலுங்கு தேசத்தில் ஆஞ்சநேயலு என்றும் கன்னட தேசத்தில் ஹனுமந்தையா என்றும் மகாராஷ்டிராவில் மாருதி என்றும் அதிகம் சொல்கிற அந்த ராமதாச சிரேஷ்டரை ஹிந்துஸ்தானி பேசும் மகாணங்களில் மகாவீர் என்றே சொல்வதே ஜாஸ்தி. ராமர் மகாவீரர் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். அந்த மகாவீரரைக் கொண்டு வாலியை வதம் செய்து சுக்ரீவனுடைய கஷ்டத்தை போக்குவது, பிரதியாக சுக்ரீவன் வானர சைன்யங்களைக் கொண்டு லோகம் பூராவும் சீதையை சல்லடை போட்டு சலித்து கண்டுபிடித்து அவளை தூக்கிக் கொண்டு போன ராவணனை சபரிவாரம் ஹதம் பண்ணுவதில் ராமருக்கு சகாயம் செய்வது என்று ஹனுமாரும் ராம லக்ஷ்மணர்களும் ஒரு அவுட்லைன் போட்டுக் கொள்கிறார்கள். அதை அசல் பிளானாகவே ராட்டிஃபை பண்ணுவதற்காக சுக்ரீவனிடம் அந்த இரண்டு பேரையும் ஹனுமார் தோளில் தூக்கி கொண்டு போகிறார். இங்கே ஒரு கேள்வி வரலாம். ராவணன் தான் சீதையை தூக்கி கொண்டு போனவன் என்பது ராமலக்ஷ்மணர்களுக்கும் தெரியும், சுக்ரீவன் ஹனுமாருக்கும் தெரியும். ராவணனை வழியில் பார்த்து சண்டை போட்டு குற்றுயிராய் கிடந்த ஜடாயு சொல்லி ராம லக்ஷ்மணாளுக்கு தெரியும். ரிஷ்யமுகத்துக்கு மேலே ராவணன் சீதையோடு பறந்து போன போது சுக்ரீவனும் ஹனுமாரும் பார்த்திருக்கிறார்கள். சீதையும் அவர்களை பார்த்து பிற்பாடு ராமர் அங்கே வந்தால் இவர்கள் அடையாளம் காட்ட இருக்கட்டுமே என்று தன் உத்தரியத்தை கிழித்து அதில் நகைகளை கட்டி அவர்களிடம் போட்டிருக்கிறாள். இப்படியாக அவர்களுக்கு ராவணன் தான் சீதையை தூக்கிக் கொண்டு போனவன் என்று தெரிந்த அப்புறம் அவனுடைய ராஜதானியான லங்காபட்டணத்தில் தான் அவளை சிறை வைத்திருப்பான் என்று ஊகம் பண்ணி அங்கே படையெடுத்துப் போய் சண்டை போட்டு அல்லது சமாதானமாகவே முயற்சி பண்ணி பார்த்து அவளை மீட்க வேண்டியதுதானே. எதற்காக நாலு திசையிலும் ஆள் அனுப்பி லோகம் பூராவையும் சல்லடை போட்டுச் சலிக்கணும்? இப்படி கேள்வி வரலாம். பதில் என்னவென்றால், ராட்சச புத்தி ரொம்பவும் மாயாவித்தனம் பண்ணுவது, எதையுமே நேராகப் பண்ணாமல் சூதாகப் பண்ணுவதே அவர்கள் குணம். மாரீசன் மானாக வந்தது, ராவணன் சந்நியாசி வேஷத்தில் வந்தது. கம்பராமாயணப்படி சூர்பனகை கூட சௌந்தரியவதியாக ரூபம் எடுத்துக்கொண்டு வந்தது என்கிற மாதிரி பெரிய பெரிய சூதுகளில் இருந்து ஆரம்பித்து சகல நடவடிக்கைகளிலும் ஒரு சூது ஏமாற்று ஒளிப்பு இருக்கிறார் போலவே அவர்கள் பண்ணுவார்கள். ராவணனுக்கு லங்காபுரிதான் ராஜதானி, லங்கா தீபந்தான் நேர் ராஜ்யம் என்றாலும் அவன் திரிலோகத்திலும் கொடிகட்டி பறந்தவன். ஆனதினாலே யாருமே ஊகிக்கக்கூடிய லங்கையில் இல்லாமல் வேறே எங்கேயாவது தேசாந்திரத்தில் லோகாந்திரத்தில் கூட அவன் அவளை ஒளித்து வைத்திருக்க கூடியவன். அதற்கும் மேலே ஒன்று, அவளை அவன் வயிற்றிலேயே கூட ஒளித்து வைத்திருக்கக்கூடியவன். புரிகிறதோ இல்லையோ, ராட்சசர்கள் நரமாம்ச பக்ஷினிகள், பிசிதாசனர் என்று அவர்களுக்கு பெயர். பிசிதம் என்றால் மாம்சம், குறிப்பாக நரமாம்சம். அசனம் என்றால் ஆகாரம், கேனிபல் என்கிறார்களே, அப்படிப்பட்டவர்கள் ராட்சசர்கள். அதனால் ராவணன் சீதையை மிரட்டும் போது இன்ன கெடுவுக்குள் நீ எனக்கு இறங்காவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்று மாத்திரம் சொல்லவில்லை, கொன்று தின்று விடுவேன் என்று சொல்வது வழக்கம். அதனாலே சீதை எங்கே இருக்கிறாள் என்று தேடுவதற்கு அவள் இல்லாமல் போய்விட்டாளா, அவன் அவளை ஒளித்து வைக்காமல் ஒழித்தே விட்டானா என்று கண்டுபிடிக்கும்படியும் இருந்தது. லோகம் பூராவும் தேடி பார்த்தால்தான் இதை நிச்சயம் செய்து கொள்ள முடியும். ராம லக்ஷ்மணாலை சுக்ரீவனிடம் ஹனுமார் சேர்த்த கதையில் இருந்தோம். அதைத் தொடர்ந்தே ராமரும் சுக்ரீவனும் ஸ்திரமான நட்பு ஒப்பந்தமாக சக்கியம் செய்து கொள்கிறார்கள். கல்யாணத்தில் பாணிகிரகணம் செய்கிறது போலவே முதலில் சுக்ரீவன் தன்னுடைய கையை ராமர் பிடிக்க வேண்டும். அப்படி பண்ணிவிட்டாலே ஃபார்மலான ஒப்பந்தமாகிவிடும் என்றுதான் நினைக்கிறான்.
ராமரிடம் கையை நீட்டுகிறான். பாலகாண்டத்தில் விவாக சமயத்தில் ஜனகர் ராமரிடம் சீதையின் கையை பிடிக்கச் சொல்லும் போது பாணி கிருஹ்னீஷ்வ பாணினா என்று சொன்னதன் அச்சாகவே இப்போது சுக்ரீவன் கிருஹ்யதாம் பாணினா பாணிம் என்கிறான். வெள்ளைக்காரர்களை பரிகாசம் பண்ணும் பௌராணிகர்கள் இதை வைத்து வேடிக்கையாகச் சொல்வார்கள். வதுவரர்கள் பாணிகிரகணம் செய்து கொள்வதாக நம்முடைய கலாச்சாரத்தில் உண்டே தவிர இதர பந்துக்களோ சிநேகிதர்களோ கையோடு கை பிடிக்கிற வழக்கம் கிடையாது. ரொம்ப அன்பு மேலிட்டு போனால் நெருங்கின பந்துமித்திராள் ஆலிங்கனம் செய்து கொள்வதும் உண்டு. வயசில் பெரியவர்கள் சின்னவர்களை உச்சி மோந்து பார்ப்பார்கள். ஆனால் நம்முடைய நரவர்க்கத்தின் நாகரிகத்தில் கையோடு கை பிடிப்பது இல்லை. வானர ஆச்சாரம்தான் அப்படி. அதனால்தான் சுக்ரீவன் அப்படி பண்ணினான். அதைத்தான் இன்றைக்கு நமக்கு நாகரிகம் என்று சொல்லிக் கொடுக்கிற தேசத்துக்காரர்கள் ஷேக் ஹேண்ட் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிற எவல்யூஷன் தியரி, பரிணாம கொள்கைக்கு இப்படி அவர்களே நிரூபணமாக இருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. கதை புராணம் சொல்லும் உபன்யாசகர்கள் சொல்வது உண்டு. அவர்களுடைய லெவலை புரிந்து கொண்டு அனுதாபத்தோடு அந்த லெவலுக்கு தாமும் இறங்கி வந்து இழைந்து பழகுவது ராமச்சந்திரமூர்த்தியின் குணவிசேஷம். ஆகையினாலே அவர் சுக்ரீவன் ஆசைப்பட்டார் போலவே அவன் கையை பிடித்துக் கொள்கிறார். ஹனுமார் பேருக்குத்தான் வானரம், அவருக்கு தெரியாதது இல்லை. ராமர் மனுஷ்ய ஜாதிக்கான தர்மங்களை எல்லாம் முழுக்க முழுக்க சாஸ்திர பிரகாரம் பண்ணி காட்டுபவர் என்று அவருக்கு தெரியும். மனுஷ்ய தர்மப்படி ஒரு ஏற்பாட்டை மாற்ற முடியாதபடி உறுதிப்படுத்த வேண்டுமானால் அதற்கு அக்னி சாட்சியாக பண்ணுவதற்கு மிஞ்சி வழியில்லை என்று ஹனுமார் நினைத்தார். அதனால் இப்போது ராமரும் சுக்ரீவனும் அக்னி பகவானின் சன்னிதானத்தில் ஸ்நேக உடன்படிக்கை செய்து கொண்டு விட வேண்டும் என்று அவர்தான் ஏற்பாடு பண்ணினார். ராமர் மகாவிஷ்ணுவேதான் என்றும் ஹனுமாருக்கு தெரியும். அந்த மகா பகவான் அக்னி பகவானை சாட்சி வைத்துக் கொள்ள வேண்டுமா என்றால் மகா பகவான் இப்போது இந்த அவதாரம் எடுத்து இருப்பதே மனுஷ்ய வர்க்கத்திற்கு சாஸ்திர வழிப்படி சகல தர்மங்களையும் அனுஷ்டித்துக் காட்டி ஒரு ஐடியலை கொடுக்க வேண்டும் என்றுதானே. அதனால்தான் மனுஷ்யர்களை ஒரு ஒப்பந்தத்தில் கட்டுப்படுத்தி வைப்பதற்கு பெரிய விதியாக இருக்கும் அக்னி சாட்சியை ராமரும் பண்ணுமாறு செய்ய வேண்டும். அவதார பர்பஸை தாம் புரிந்து கொண்டு அப்படி பண்ணுவதை அவர் தப்பாக நினைக்காமல் சந்தோஷப்படுவார் என்று நினைத்து அந்த மாதிரியே செய்தார். மகாபலசாலியான அவர் பக்கத்தில் இருந்த மரத்தில் இருந்து கிளைகளை முறித்து அவற்றை ஒன்றோடு ஒன்று தேய்த்து நெருப்பு மூட்டினார். அந்த அக்னியை ராமருக்கும் சுக்ரீவனுக்கும் மத்தியில் ஸ்தாபித்தார். வதுவரர்கள் மாதிரியே அந்த இரண்டு பேரும் அக்னியை பிரதட்சணமும் வந்தார்கள். ராமா, நாம் சிநேகிதர்களாகிவிட்டோம். இனிமேலே சுகமோ துக்கமோ நம் இரண்டு பேருக்கும் ஒன்றுதான் என்று சுக்ரீவன் சொல்ல அவரும் அப்படியே அங்கீகாரம் பண்ணிக்கொண்டார்.
இந்த சர்க்கத்தை முடிக்கிற இடத்தில் வால்மீகி ராமாயணத்தில் ரொம்பவும் அழகான ஒரு கருத்தை தெரிவிப்பதாக ஸ்லோகம் இருக்கிறது. சீதா கபீந்திர க்ஷணதாசராணாம் ராஜீவ ஹேம ஜ்வலனோபமானி சுக்ரீவ ராம பிரணய பிரசங்கே வாமானி நேத்ராணி சமம் ஸ்புரந்தி. சக்கியம் செய்து கொண்ட இரண்டு பேர், ராமர் சுக்ரீவன் என்று இரண்டு பேர். அப்படி அவர்கள் செய்தவுடன் மூன்று பேருக்கு இடதுகண் துடித்ததாம். அதிலே ஒருவருக்கு ராஜீவம் என்கிற நீலத் தாமரைப்பூ மாதிரியான கண்ணாம், இன்னொருவருக்கு மஞ்சளும் சிவப்பும் கலந்த தங்க நிறக் கண்ணாம், மூன்றாம் அவருக்கு அக்னி ஜுவாலை மாதிரி கண்ணாம். அந்த மூன்று கண்களும் இந்த சக்கியம் ஏற்பட்டவுடன் ஒரே போல துடித்தது என்று ஸ்லோகம் வருகிறது. யார் அந்த மூன்று பேர்? நீலத் தாமரை போல கண் இருப்பது சாக்ஷாத் சீதைக்குத்தான். ஜலத்திலே அந்த பூ இருப்பது போலவே அப்போது அவளுடைய கண் அழுகையிலேயே முழுகி இருந்தது. இப்போது அந்த சக்கியம் உண்டானதால் அந்த அழுகை போய் அவளுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. ஸ்திரீகளுக்கு இடதுகண் துடிப்பது நல்ல காலம் வருவதற்கு அறிகுறி, வலதுகண் துடித்தால் கெட்ட காலத்துக்கு அறிகுறி. புருஷர்களுக்கு இதை தலைகீழ் பண்ணி வலதுகண் துடித்தால்தான் நல்லதுக்கு அறிகுறி, இடதுகண் துடித்தால் கெட்டது காலத்தை குறிக்கும். சக்கியத்தின் விளைவாக சீதைக்கு நல்ல காலம் வரப்போவதால் அவளுக்கு இடதுகண் துடித்தது. மற்ற இரண்டு இடது கண்களும் இரண்டு புருஷர்கள் உடையது. யார் யார் என்றால், உடனே வதமாகப் போகிற வாலியும் கொஞ்ச காலம் தள்ளி வதமாகப் போகிற ராவணனும் தான். மஞ்சளும் சிவப்பும் கலந்த தங்க நிறக்காரன் என்றது வாலியைத்தான். வானரங்களுக்கு செம்மஞ்சள் கண் பிங்காட்சம் என்பது. ஜுவாலை கண்காரன் ராவணன். கோபாக்னியில் அவன் கண் ஜுவாலை வீசும். அக்னி சாட்சியான சக்கியம் அந்த அக்னியை அணைப்பதில்தான் முடியப் போகிறது. சூரிய வம்சத்தில் பிறந்தவருக்கும் சூரிய புத்திரனுக்கும் இப்படியாக அக்னி சாட்சி உறவு உண்டாகி அப்புறம் அவர்கள் பரஸ்பர சகாயம் செய்து கொண்டு சௌக்கியத்தை அடைந்தார்கள். ஈசனே சாட்சியாக. நான் மெட்டாபிசிக்ஸ் சொல்ல நினைக்கவில்லை, கதை சொல்லத்தான் உத்தேசித்தேன். மெட்டாபிசிக்ஸ் அதுவாகவே கொஞ்சம் வந்து இழுத்தது. அப்புறம் சுக்ரீவ சக்கியம் கதை சொன்னேன். ஆனால் இந்த கதையும் நான் உத்தேசித்த கதையில்லை. சுவாமியே சாட்சியாக வந்து நிஜத்தை நிரூபித்ததாக அநேக ஸ்தல புராணங்களில் இருக்கிறது. இரண்டு பேருக்கு மத்தியில் சந்தேகம் மனஸ்தாபம் வந்துவிடுகிறது. நிஜத்தை எடுத்துச் சொல்லி ரூபித்து அதை போக்க லோகத்தில் மனுஷியாள் யாரும் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் அநியாயத்துக்கு ஆளாகி மனஸ் துடிக்கிற கட்சிக்காரர் ஆண்டவன்தான் சாட்சி சொல்லி ரூபிக்க வேண்டும் என்று சேலஞ்சாகவே பிரார்த்தனை பண்ணுவார்.
இன்ன இடத்தில் இப்படி நடந்ததற்கு இன்ன ஊர் கோயிலிலுள்ள இன்ன சுவாமிதான் சாட்சி என்பார். அந்த சுவாமியும் அப்படியே சாட்சி சொல்லி நியாயமுள்ளவரின் கட்சியை நிலைநாட்டுவார். இப்படி பல ஸ்தல புராண கதைகள் இருக்கின்றன. அதில் சிலதை சொல்லணும் என்றுதான் ஆரம்பித்தேன். ஆனால் அது முதலில் மெட்டாபிசிக்கல் சாட்சின், அப்புறம் சுவாமி சாட்சி சொல்வதற்கு பதில் சுவாமியே அக்னி சாட்சியாக சக்கியம் செய்து கொண்டது என்று திசை மாறி போய்விட்டது. இதெல்லாமும் நல்ல விஷயம்தான் என்றாலும் சொல்ல வந்ததற்கு வேறேதானே. இப்போதாவது வேறே விஷயத்துக்கு போகாமல் சொல்ல நினைத்ததை நிர்விக்னமாக சொல்வதற்கு விக்னேஸ்வரர் கதையில் ஆரம்பித்தால்தான் முடியும் போல் இருக்கிறது. சாட்சி கணபதி என்றே ஒரு க்ஷேத்திரத்தில் இருக்கிறார். அவரில் ஆரம்பித்து பார்க்கிறேன். சாட்சி கணபதி. சாட்சி கணபதி இருப்பது ஸ்ரீசைலத்தில். அந்த மகா க்ஷேத்திரத்தில் ஜோதிர்லிங்கமான மல்லிகார்ஜுன மகாலிங்கம் உள்ள பிரதானமான ஆலயத்தில் இருந்து சுமார் 3 மைல் தூரத்தில் ஊர் எல்லையில் சாலை ஓரத்திலே அவர் இருக்கிறார். இப்போது ஸ்ரீசைலம் கோபுரவாசல் வரை சௌகரியமாக பஸ்கார் போக வசதி ஏற்பட்டு விட்டது. இந்த நூற்றாண்டின் முதல் பாதி வரை சரியான பாதை இல்லாமல் காடு மலை தாண்டி ரொம்பவும் சிரம சாத்தியமாகத்தான் ஸ்ரீசைல யாத்திரை பண்ண வேண்டியிருந்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரத்திலேயே செல்லுற அரிய சிவன் சீபர்பதமலையை என்று அந்த ஸ்தலம் சுலபமாக போய்ச் சேர முடியாது என்பதை சொல்லியிருக்கிறார். சி பர்பதம் என்றால் ஸ்ரீசைலம். ஸ்ரீமான் சீமானாகிற மாதிரி சம்ஸ்கிருத ஸ்ரீ தமிழ் சி என்று ஆகும். பர்பதம் பருப்பிரதம் என்றெல்லாம் சொல்வது பர்வதம்தான். பர்வதம் என்றால் மலை, சைலம் என்றாலும் மலைதான். ஆகையால் ஸ்ரீசைலம் என்பதையே தமிழ் பாஷை பண்புக்கேற்ப சி பர்பதம் என்பார்கள். திருப்பருப்பதம் என்றும் சொல்வது உண்டு. துவாதச ஜோதிர்லிங்க க்ஷேத்திரங்கள் என்னும் 12 விசேஷமான சிவஸ்தலங்களில் ஸ்ரீசைலம் ஒன்று. பிரதானமான சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் அது இருக்கிறது. எத்தனை சிரமம் இருந்தாலும் பக்த ஜனங்கள் பொருட்படுத்தாமல் தரிசனம் பண்ண வருவார்கள் என்று காட்டுவதற்குப் போலவே சுவாமி இப்படிப்பட்ட மகா க்ஷேத்திரங்களில் பலதை காடு மலைகளுக்கு நடுவில் வைத்திருக்கிறார். திருப்பதி, பதரி முதலியவை கூட அப்படி இருந்தவைதான். இன்னமும் சபரிமலையில் கடைசி மைல்களை காட்டு வழியில் காலால் நடந்துதான் கடக்க வேண்டியிருக்கிறது. நன்றாக பசித்து சாப்பிட்டால்தான் உடம்பில் பூர்ணமாக ஒட்டும் என்பது மாதிரி கஷ்டப்பட்டு யாத்திரை பண்ணினால்தான் தர்சன பலன், தர்சனானந்தம் பூர்ணமாக கிடைக்கும். திருப்பதி போன்ற க்ஷேத்திரங்களில் நாளுக்கு நாள் சௌகரியங்கள் ஜாஸ்தி பண்ணி தருகிறார்கள் என்று கேட்டால் ஒரு பக்கம் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது என்றாலும் இன்னொரு பக்கம் இப்போது ஜனங்களுக்கு ஜென்ரலாக ஒரு நேமனிஷ்டை வியவஸ்தைகள் இல்லாமல் போயிருப்பதில் க்ஷேத்திரங்களையும் பிக்னிக் சென்டர்களாக்கிக் கொண்டு விடுகிறார்களே என்று துக்கமாகவும் இருக்கிறது. காட்டேஜ்களில் நடக்கிற தகாத காரியங்களை கேட்கிற போது நன்றாக 8 அடி 10 அடி உயரமாக நின்ற திருக்கோலத்தில் இருக்கிற வெங்கட்ரமண சுவாமியே கிடந்த திருக்கோலத்தில் நித்திரை போய்விட்டாரா என்று கூட தோன்றுகிறது.